ரிஷபம் இரண்டாயிரத்து இருபத்தைந்து புத்தாண்டு ராசி பலன்கள். ரிஷபம் மனதளவில் எதையும் செய்து முடிக்க முடியும் என்ற தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கும். நெருக்கமானவர்களின் பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்வீர்கள். ஆன்மிக பணிகளில் ஈடுபாடு மேம்படும். பழக்கவழக்கங்களில் மாற்றங்கள் உண்டாகும். வாகன பயணங்களில் நிதானம் அவசியம். பாகப்பிரிவினை தொடர்பான செயல்பாடுகளில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். உறவினர்கள் வகையில் சூழ்நிலைக்கு ஏற்ப அனுசரித்து நடந்து கொள்ளவும். ஆடம்பர பொருட்களின் மீதான செலவுகளை குறைப்பதன் மூலம் சேமிப்புகளை மேம்படுத்த முடியும். தாய்மாமன் வழி உறவுகளிடம் விட்டுக்கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. உயர் அதிகாரிகளின் ஒத்துழைப்பு சாதகமாக அமையும். எதிர்பாராத சில பயணங்கள் மூலம் சோர்வும் புதுவிதமான அனுபவமும் கிடைக்கும். ஆரோக்கியம் உடல் ஆரோக்கிய செயல்களில் சற்று கவனம் வேண்டும். பரம்பரை நோய்கள், தொற்று நோய்களால் ஏற்பட்ட பாதிப்புகள் படிப்படியாக குறையும். பெண்கள் குடும்பத்தினரிடையே உங்கள் ஆலோசனைக்கு மதிப்புகள் தாமதமாக கிடைக்கும். தம்பதிகள் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு செயல்படவும். விலை உயர்ந்த பொருட்களில் கவனம் வேண்டும். பிள்ளைகள் மீதான அக்கறை அதிகரிக்கும். வாகன சொத்து சேர்க்கை செயல்களில் சிந்தித்து முடிவு எடுக்கவும். துணையை இழந்தவர்களுக்கு மறுமண பாக்கியம் உண்டாகும். மாணவர்கள் கல்வியில் கூடுதல் கவனம் செலுத்தவும். ஆசிரியர்களின் ஆலோசனை நல்ல மாற்றத்தை தரும். எதிர்காலம் சார்ந்த முடிவுகளில் அவசரம் இன்றி பொறுமையை கையாளவும். குடும்ப விஷயங்களை பகிராமல் இருப்பது உங்கள் மீதான நன்மதிப்பை மேம்படுத்தும். போட்டித் தேர்வுகளில் எதிர்பார்த்த மதிப்பெண் கிடைக்கும். உத்தியோகஸ்தர்கள் பணிபுரியும் இடத்தில் மதிப்பு அதிகரிக்கும். அரசு ஊழியர்களுக்கு பதவி உயர்வு உண்டாகும். பணிபுரியும் இடத்தில் சில நுட்பமான விஷயங்களை புரிந்து கொள்வீர்கள். ஊதியம் கிடைப்பதில் ஏற்ற இறக்கம் உண்டாகும். சக ஊழியர்கள் இடத்தில் கோபமான பேச்சுக்களை குறைத்துக் கொள்ளவும். மற்றவர்களின் விவகாரங்களில் தலையிடாமல் இருப்பது நன்மையை தரும். வேலை தேடுபவர்களுக்கு தகுதிக்கேற்ற வேலை கிடைக்கும். வியாபாரிகள் வியாபாரத்தில் திட்டமிட்டு செயல்படுவது முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும். அபிவிருத்திக்கான எண்ணங்கள் மனதளவில் மேம்படும். அரசு வழியில் எதிர்பார்த்த உதவிகள் சாதகமாகும். வெளிநாட்டு வர்த்தகங்களில் இருந்த தாமதங்கள் மறையும். கூட்டாளிகளிடம் பொறுமை காப்பது நல்லது. புதிய தொழில் தொடங்குவதற்கான எண்ணங்கள் சாத்தியமாகும். கால்நடைகளால் விரயம் உண்டாகும். சக விவசாயிகளிடம் வீண் விவாதங்களை தவிர்க்கவும். கலைஞர்கள் கலைத்துறையினருக்கு படிப்படியான வளர்ச்சி உருவாகும். புதிய வாகனங்கள் வாங்கும் வாய்ப்பும் கிடைக்கும். தொழில்நுட்பத் துறைகளில் இருப்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். உழைப்பிற்கான அங்கீகாரம் கிடைக்கும். மனதிற்கு சந்தோஷமான காரியங்கள் நடக்கும். எழுத்தாளர்கள் ஆலோசகர்களின் நிலைகள் ஓரளவு உயரும். அரசியல்வாதிகள் அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்புகளும் பதவிகளும் கிடைக்கும். வெளிநாட்டிற்கு செல்ல நினைத்தவர்களின் முயற்சி வெற்றியாகும். எதிரிகளால் ஏற்பட்ட இன்னல்கள் விலகும். எதிர்பார்த்த உதவிகள் சரியான நேரத்தில் வரும். வழிபட வேண்டிய தெய்வம் ஸ்ரீரங்கநாதர். குறிப்பு இவையாவும் பொது பலன்களாகும்.